நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த வருஷம் வந்து பழனியில் ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. இந்த தைப்பூச விரதம் எல்லாருமே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் வந்து 48 நாட்கள் மாலை போட்டு விரதம் இருக்கிறாங்க, நடைப்பயணம் போகிறாங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. பழனிக்கே போக முடியாதவங்க கூட ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்க வந்து இந்த விரதத்தை ஆரம்பிங்க. தைப்பூச விரதம் ரொம்ப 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 முக்கியமான, வாழ்க்கையில நமக்கு பல வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. அதனால இந்த தைப்பூச விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பா செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்துல இந்த முருகனை பூஜை பண்ணி மாலை போட்டுக்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. நினைத்த காரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான விஷயம் இது. எல்லாருமே வெளியில சொல்லாம நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால செவ்வாய்க்கிழமையில யமகண்ட நேரத்துல இந்த விரதத்தை துவங்குங்க. இது ரொம்ப சிறப்பு. அது போலவே நம்ம வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து பழனிக்கெல்லாம் போக எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா வார வாரம் இந்த தைப்பூசம் வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில பக்கத்துல உள்ள முருகன் கோவில்ல நம்ம வந்து போய் முருகனுக்கு தேங்காய் பழமெல்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணி நம்ம பேருக்க குறிப்பிட்ட ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு முருகனை வந்து கொடிமரம் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுதலாக அந்த தைப்பூசத்து அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வீட்டில் வந்து முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி நிறைய பேருக்கு அன்னதானம் மாதிரி கொடுக்கறதும் வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுக்கும். தைப்பூசத்தை விரதத்தை விட்டுறக்கூடாது. இன்னும் நிறைய பேர் வந்து கடன் வந்து என்னால் அடைக்க முடியல, வாழ்க்கையில வந்து எல்லாமே தடைகளா இருக்கு, வாஸ்துல வந்து நிறைய பிரச்சனைகளோட நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், வாஸ்து கூட எங்களால சரி பண்ண முடியல, ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி எல்லா நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி சொல்றீங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம இந்த கிரக பாதிப்புகள் நமக்கு எப்படி இருந்தாலுமே இதுல இருந்து நம்ம வெளிவரக்கூடிய வழிபாடு முருகன் வழிபாடு. அப்ப அந்த முருகன் வழிபாட்டுக்குன்னு சில சூட்சமங்கள் இருக்கு. சஷ்டினா ஒரு விஷயம் இருக்கு. இப்ப தைப்பூசம் அப்படிங்கிறது பழனி முருகன் வழிபாடு அப்படிங்கிறது பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியது. செவ்வாய் அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆதிக்கம் பெற்றதுனால அந்த இடத்துல திருமண தடைகளுக்கும் அந்த இடத்துல வந்து நல்ல நிவர்த்தி கிடைக்கும். அதனால எல்லாருமே தைப்பூச விரதத்துக்கு தயாராகிக்குங்க. தொடர்ந்து வந்து விரதம் இருந்து, அதாவது அசைவம் சாப்பிட்றவங்கள இருந்தா தவிர்த்து வந்து நான் வந்து ஒரு விரத முறைகளை எப்படிலாம் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டால் எப்படி விரதம் இருப்பீங்களோ அது போல விரதம் இருந்து இந்த தைப்பூசத்தை நீங்க எடுக்கும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில பரிபூர்ணமாக எல்லா விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால இன்னைக்கு இருந்து விரதம் ஆரம்பிக்கிறதும் சிறப்பு. அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் மிஸ் பண்ணவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்துல பூஜை பண்ணி மாலை போட்டு விரதம் இருக்கலாம். பச்சை கலர் வந்து ஒரு நாளாவது இந்த செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது பச்சை நிற சேலை கட்டிக்கலாம். ஆண்களா இருந்தா பச்சை வேஷ்டி பச்சை துண்டு போட்டுங்க. காலில் செருப்பு போடாதீங்க. அசைவத்தை தவிர்த்துருங்க. மற்றபடி சபரிமலைக்கு மாலை போட்டால் நம்ம என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுமோ அது போல ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பணவரவை கொடுக்கக்கூடியது இந்த தைப்பூச விரதம். எல்லாருமே இந்த விரதத்தை இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.